இங்க கூட தண்ணி பாட்டில் தான் ஒரு குழப்பம்னு நினைக்கிறேன். அருமையான கூட்டம். நல்லார் ஒருவர் உளரேன் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யுமா மழைன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு சென்னை மாநகரில் பல கிளைகளில் முதல் நிலை வகுக்கக்கூடிய அளவில் நல்லார் இருக்காங்க. பிஜேபிக்கு அவ்வளவு வாக்கு வந்திருக்கு. இந்த பள்ளிக்கரணையில நிறைய நல்லவர்கள் இருக்கிறதுனால மழை பெஞ்சிருக்கு. கூட்டம் நடத்தணுங்கிறதுக்காக கொஞ்சம் நமக்கு இடைவெளி விட்டுருக்கு. இந்த கூட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன், அவர் சிகப்பாக தான் இருக்காரு. அந்த கருப்பண்ண சாமியை நினைவுபடுத்துறதுக்காக கரு நாகராஜனா அல்லது கருமேகத்தை நினைவுபடுத்துறதுக்காக கரு நாகராஜனான்னு எனக்கு சந்தேகம் இருக்கு. இந்த இரண்டையும் ஒத்த செயல்பாட்டாளராக விளங்கக்கூடிய அவர் எனக்கு பின்னால் உரையாற்ற இருக்கிறார். இங்கே உரையாற்றி விட்டு அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் சாய் சத்யன் அவர்கள் அருமையான ஆற்றல் மிகு செயல்மிகு இளைஞர், அவர்களை வணங்குகிறேன். இங்கே உரையாற்றிய ரங்க நாயலு அவர்களை, ஊடக பிரிவினுடைய தலைவர் அவர்களை வணங்குகிறேன். இங்கே சிறப்பாக உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய இந்த லியோ சுந்தரம், மாநில ஆன்மீக பிரிவினுடைய துணைத் தலைவர் லியோ சுந்தரம் அவர்களை வணங்குகிறேன். இந்த நிகழ்ச்சியை நல்ல முறையிலே ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் மாலா செல்வகுமார் அவர்களை வணங்குகிறேன். முத்துமாணிக்கம் அவர்களை வணங்குகிறேன். நேரம் இல்லாத காரணத்தினால் மழை மிரட்டுவதால் அதோடு முடித்து கொண்டு, இப்போ நான் ஒரு சினிமாவில் பார்த்தேன். என்னன்னா, அந்த சொத்துக்கெல்லாம் வாரிசு ஒரு பையன். அந்த பையனை அந்த வீட்டில் இருக்கிற சித்தப்பா மாமா எல்லாரும் சேர்ந்து அந்த பையனை உலகம் தெரியாதவனா வளர்க்கிறாங்க. எதுக்குன்னா அவன் சொத்தை புடுங்கிறதுக்கு. நீங்க பார்த்திருக்கீங்களா? நல்ல கதை. எப்படின்னா, அது சின்ன பையன், எட்டு வயசு பத்து வயசுலயே அவனை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பாம அவனை வீட்டுக்குள்ளாலேயே அடைச்சி வச்சு, பள்ளிக்கூடங்கிறது அவனுக்கு தெரியாது, எதுவுமே தெரியாது அவனுக்கு. இப்ப ஏன் வெடிக்கிறாங்க?
உலகமே தெரியாம அந்த பையனை வளர்க்கிறாங்க. அவனுக்கு டீ காபி எல்லாம் கொடுக்கறது இல்ல, என்ன கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் கொடுக்கறது இல்ல, எல்லாம் மு க ஸ்டாலின் தயாரிப்பு தான் கொடுக்கறது. என்னது என்னது? ஆமா, டாஸ்மார்க் இல்ல, ஸ்டாலின் மார்க். டாஸ்மார்க்னா ஒரே மேட்டர் தான். இப்ப கஞ்சா இருக்கு, என்ன அப்புறமா என்ன அது என்னென்னமோ இருக்கு. எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு மார்க் சொல்லணும்னா டாஸ்மார்க் சொன்னா சரிப்பட்டு வராது. அதனால மு க ஸ்டாலின் மார்க் தான். இருந்தாலும் கொஞ்சம் குறையட்டுமே, நானே வெடிக்கிற மாதிரி தானே பேசுறேன், எனக்கே ஒரு வெடியா? சரியாச்சா? சரி, என்ன முடியும் போது அடிச்சுக்கலாம். அந்த பையனை உலகம் தெரியாம கூல் ட்ரிங்க்ஸுக்கு பதிலா ஸ்டாலின் மார்க்கு. அப்படி ஒரு மயக்கத்திலேயே வளர்க்குறாங்க வீட்டுக்குள்ளாடி. என்னத்துக்கு? அவன் சொத்தை பிடுங்கிறதுக்கு. நமக்கு இங்கெல்லாம் சொத்து இருக்கு, இதெல்லாம் இருக்குன்னு அவனுக்கு தெரியப்படாதான். உலகத்துல நீதிமன்றம் இருக்கு, மாஜிஸ்ட்ரேட் கோர்ட் இருக்கு அப்படின்னு எல்லாம் அவனுக்கு தெரியப்படாதான். போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு அப்படிலாம் தெரியப்படாதான். நல்லவங்க நாலு பேர் இருக்காங்க, பிஜேபிக்காரன் இருக்கான் அப்படிலாம் தெரியப்படாதான். எதுவுமே தெரியாம வீட்டுக்குள்ளாடி வச்சு தனி உலகமா அவனை வளர்க்கிறாங்க. வளர்ந்து அவனை ஊதாரியாக்கி அவனுக்கிட்ட நிறைய வெள்ளை பேப்பர்ல கை நாட்டை வாங்கி அவனுக்கு பதினெட்டு வயசு ஆன பிறகு அவனுடைய சொத்தை எல்லாம் அப்படியே என்ன அதே வேலையை தான் திமுக காரன் சன் டிவியை வச்சு தமிழ்நாட்டுல பண்றான். என்ன அவன் சன் டிவியில அரைக்கி வர்றான் அப்படின்னா அரைக்கி எப்போ அறுபத்தி ஏழுல அரைக்கி என்ன அரைக்கி? இந்தி அரைக்கி, இந்தி அரைக்கி வர்றான் அப்படின்னா யாராச்சும் பாத்தீங்க இந்தி அரைக்கியா? அரைக்கி யாராவது பாத்தீங்களா? என்ன என்ன சூர்பனகை பார்த்துருக்கோம் ராமாயணத்துல. அரைக்கி எங்கேயாச்சும் பாத்தீங்களா? இந்தி அரைக்கி, இந்தி அரைக்கு வர்றா, வந்துட்டா, எப்படி உள்ள வர்றோம்? ஐயோ நாங்கெல்லாம் தமிழன். நான் அதுக்கு முன்னாடி யாராச்சும் நான் தமிழன்னு சொன்னானா? நான் ஆம்பளைன்னு எழுதி விட்டேன்மா, நான் ஆம்பளை நான் பொம்பளை அப்படின்னு யாராவது சொல்றாங்களா? தமிழன்னையோ தெலுங்கன்னையோ கன்னடையனையோ ஒருத்தரும் சொல்றது இல்லை. என்ன அப்படி சொல்லுவாங்களா? சொல்ற பழக்கம் உண்டா? நான் தமிழன் வரலாம் அரைக்கு வடக்கு வாழுது தெற்கு செய்து ஆரியன் திராவிடன். யார ஆரியன்? சிவப்பா இருந்தா ஆரியனா, வெள்ளையா இருந்தா திராவிடனா? கரை நாகராஜன் ஆரியன், நான் கருப்பு திராவிடன். ஆமா, இப்படி நீ அந்த சன் டிவியில அப்படியே காட்டி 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 பொய்யே தான் சொல்லுவான். அரைக்கு வர்றான் அல்ல, அரைக்க உள்ள விடாதானே சொன்னான். என்ன கருணாநிதி சொன்னாரு, என்னுடைய பேரன் தயாநிதி மாறன் நன்றாக இந்தி பேசுவான், எனவே டெல்லியிலே அவன் அமைச்சர் பதவியை நன்கு செய்து முடிப்பான் என்பதால் நன்னிலம் நடராஜனுக்கு தர வேண்டியதை நான் என்னுடைய தயாநிதி மாறனுக்கு தந்தேன், ஏனென்றால் அவனுக்கு இந்தி தெரியும் அப்படின்னு கருணாநிதி சொன்னார். என்ன அரைக்கு வர்றா அரைக்கு வர்றான்னு யாருக்கு சொல்றது? அந்த பையனுக்கு. ஆனா அந்த அரைக்கையே உள்ள வச்சுக்கிட்டது யாரு? கருணாநிதி குடும்பத்துல. இன்னைக்கு ஸ்டாலினுடைய பொண்ணு செந்தாமரை நடத்துற பள்ளி உங்க ஊர்ல தான், வேளச்சேரியில தான். சன் சைனு. நான் தமிழங்கிறான், சன் சைனுன்னு பேர் வைக்கலாமா? சன் சைனு. அங்க இந்தி கட்டாயம், இந்தியில பேசலன்னா அடிப்பான். மாணவர்களை டீச்சர் அடிப்பாங்க இந்தியில பேசலன்னா. இந்தி கட்டாயம். என்ன அப்போ இந்தி அரைக்கு அது யாருக்கு? அந்த பையனுக்கு. யாருக்கு? இந்த மக்களுக்கு. யாருக்கு? ஓட்டு போடுறவங்களுக்கு. அவங்களுக்கு உலகம் தெரியக்கூடாது. ஆரியன் திராவிடன். ஆமா, மூதறிஞர் ராஜாஜி என்ன அவன் கணக்குப்படி ஆரியரா திராவிடரா? ராஜாஜி ஆரியரா திராவிடரா? திமுக காரன் கணக்குப்படி ஆரியர் தானே. அவரு போட்ட பிச்சையில தான் அறுபத்தி ஏழுல ஆட்சி அமைச்சான். ராஜாஜி போட்ட பிச்சையில தான் அறுபத்தி ஏழுல திமுக காரன் ஆட்சி அமைச்சான். ஒருத்தன் கைய பிடிக்காம ஒரு நாள் கூட, ஒரு நாலடி தொலைவு கூட திமுக நடந்தது கிடையாது. கூட்டணி இல்லாம ஒரு ஊராட்சி தேர்தலில் கூட திமுக ஜெயிச்சது கிடையாது. அறுபத்தி ஏழுல ராஜாஜியோட ஆரியனோட கூட்டணி. ஆரியை ஆரிய வர்றான், ஆரியம் விடுங்க அவனை அப்படின்னு அந்த பையனுக்கு சொல்றது. யாரு? ஓட்டு போடுற மக்களுக்கு சொல்றது. ஆனா இவன் ஆரியம் கூட தான் கூட்டணி, இந்தி கூட கூட்டணி.
இப்படி ஒரு சதி, இப்படி ஒரு பிராடு, இப்படி அது என்னத்தனம்? அயோக்கியத்தனமா? ஆமா, அது தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கு, தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இப்படி பண்றதுக்கு அவன் வச்சிருக்கிற எக்யூப்மெண்ட் என்னன்னா அதுதான் சன் டிவி. சன் டிவியில பொய்யத்தான் சொல்லுவான். இப்போ இன்னொன்னு கூட சினிமா தான், நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. ஆமா, அந்த சினிமாவில் என்னன்னா கதாநாயகன் ஒரு கொள்ளைக்காரன். அந்த கொள்ளைக்காரன் ஒரு பேங்க்ல கொள்ளையடிக்கிறதுக்கு திட்டம் போடுவான். பேங்க்ல கொள்ளையடிக்கிறதுக்கு திட்டம் போட்டு எப்படின்னா பேங்க்ல பெரிய பூட்டு தொங்குது, மக்கள் எல்லாம் ரோட்ல நிக்கிறாங்க. பூட்டை அடிச்சு திறக்கணும், உடைக்கணும். பூட்டை அடிச்சு உடைச்சா சத்தம் வரும், மக்கள் எல்லாம் கவனிச்சிருவாங்க. அதனால இவன் என்ன பண்ணுவான், ஒரு பத்து பேரு கல்யாண ஊர்வலம் மாதிரி வருவான் ரோட்டில், டங்கு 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 பே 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 அப்படின்னுட்டு. என்ன மேல தாளெல்லாம் வச்சிருப்பான். ஒரு பத்து பேரு திருடன், பத்து பேரும் திருடன் தான் அப்படி வருவானுங்க. மக்கள் எல்லாம் கல்யாண ஊர்வலத்தை பார்ப்பாங்க. இப்ப கொளுத்துனாங்க பாருங்க பட்டாசு, அத மாதிரி ஒரு வான வேடிக்கை வச்சு விடுவாங்க. டும் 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 டும்னு பத்து நிமிஷம் வெடிக்குதா, அவன் போய் திருடன் போய் அந்த பூட்டை சுத்தியில் வச்சு டபார்னு அடிப்பான். மக்கள் எல்லாம் எங்க பாக்குறாங்க? இங்க பாக்குறாங்க. திருடன் என்ன பண்றான்? பூட்டை உடைக்கிறான். உடைச்சி பேங்கு உள்ளோட போறான். திருடிட்டு வர்றானா அதே போலதான் திமுக காரன் அப்பப்ப பட்டாசை கொளுத்தி போடுவான். அந்த கொளுத்தி போட்ட பட்டாப்ப பட்டாச மக்கள் எல்லாம் பட்டாசு வெடிக்குது அப்படின்னு திரும்பி பார்த்துக்கிட்டே நிற்பாங்க. இங்க திமுக காரன் பண்ணக்கூடிய சதி வேலை, திமுக காரன் பண்ணக்கூடிய தேசத்துக்கு விரோதமான விஷயம், இதெல்லாம் மக்கள் கவனிக்க மாட்டாங்க. அவன் கொளுத்தி போட்ட பட்டாசையே பார்ப்பாங்க. கொளுத்தி போடுற பட்டாசு என்னன்னா ஒரு உதாரணமா சொல்றேன். இப்ப ஒரு பட்டாசு கொளுத்தி போட்டான் திமுக காரன். அது என்ன பட்டாசுன்னா, பட்ஜெட்ல தமிழ்நாடு பேரு இல்ல, தமிழ்நாடே இல்ல பட்ஜெட்ல அப்படின்னு சொன்னாம்ல, அது ஒரு பட்டாசு. என்ன எல்லாரும் அந்த பட்டாசை தான் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. தமிழ்நாடு பேர் இருக்கு, ஆமா, ஏன் இப்படி இல்லைன்னு சொல்லலாம், ஏப்பா பேரு இல்லையாமப்பா, என்னப்பா, அதே அந்த பட்டாசையே தான் பேசிட்டு இருப்பாங்க. என்ன பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு அஞ்சு லட்சம் கோடி, எவ்வளவு? அஞ்சு லட்சம் கோடி விவசாயிகளுக்கு, இளைஞர்களுக்கு, வேலை இல்லாத பட்டதாரிகளுக்கு எவ்வளவு? அஞ்சு லட்சம் கோடி. அதான் காங்கிரஸ்காரெல்லாம் பத்தாயிரம் கோடி கூட கொடுக்க மாட்டான் தமிழ்நாட்டுக்கு, ஒதுக்குனது கிடையாது காங்கிரஸ்கார ஆட்சியில. இப்போ பிஜேபி வந்துதான் லட்சத்துல கணக்கு, அது கூட இப்ப அஞ்சு லட்சம் உச்சம் அவ்வளவு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. இது மக்களுக்கு தெரியப்படாதுங்கிறதுக்காக அவன் திமுக காரன் ஒரு பட்டாசு கொளுத்தி போட்டான். என்ன அது என்ன பட்டாசு? தமிழ்நாடு பேர் இல்ல, தமிழ்நாடு பேர் இல்ல அப்படின்னு. உடனே நம்ம ஆளுங்கெல்லாம் பதில் சொன்னாங்க. உங்களுக்கும் பதில் தெரியணும்ல, அதுக்காக சொல்றோம். இந்தியாங்கிற பேரு இருக்கு, இந்தியாவில தானே தமிழ்நாடு இருக்கு. என்னம்மா தமிழ்நாடு எங்கம்மா இருக்கு? இந்தியாவில தானே இருக்கு. அப்ப இந்தியா பேரு இருக்கு. என்ன உங்க அப்பா பேரு இருக்கு, நீ பொண்ணு உன் பேரும் இருக்கணுமாம்மா பத்திரிகையில? அப்பா பேரை எழுதானமா கல்யாண பத்திரிகை கொடுக்குறாங்க. இந்தியா பேரு இருக்கு. என்ன இந்தியா பேரு இருக்கு. இவன் சும்மா பட்டாசு கொளுத்தி போடுறான். உடனே நம்ம ஆளுங்க கேட்டாங்க, காங்கிரஸ்காரனும் திமுக காரனும் கூட்டணியா? கூட்டணியா பத்து ஆண்டுகள் ஆட்சி நடத்துனாங்கல்ல, அந்த பத்து ஆண்டுகள்ல பத்து பட்ஜெட் போட்டாங்கல்ல, அந்த பத்து பட்ஜெட்ல ஆறு பட்ஜெட்ல தமிழ்நாடு பேரே இல்ல. தமிழ்நாடு பேரே இல்லைன்னா ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அந்த மாதிரி கொடுத்துருப்பான் தமிழ்நாட்டுக்கு. ஒரு ஐம்பதாயிரம் ஒரு பத்தாயிரம் கொடுத்துருப்பான். பேரு தான் இல்லை. பேரு இருக்கிறது இல்லாதது ஒரு மேட்டரே கிடையாது. இந்தியாங்கிற பேர் இருந்தா தமிழ்நாட்டுக்கு பங்கு வரும். திமுக காரன் சன் டிவியை வச்சுக்கிட்டு பண்ற மாயம் இருக்கே, அயோக்கியத்தனம் இருக்கே. என்னம்மா சன் டிவி தானே பாக்குறீங்க? வா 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 ஒரு போட முடியாது. அதான் எங்க ஆளுங்க கூட என்ன சொல்றான், என் கட்சிக்காரன் கூட சிலர் என்ன சொல்றான், ஜி செய்தி பார்க்கணும் இல்லையா ஜி, அதுக்காக நாங்க பார்க்குறோம் அப்படிங்கிறான். இதுக்கு நான் ஒன்று சொல்றேன், என்ன நீர் ஆறு வரு ஒரு அஞ்சு வருஷம் வெளியூருக்கு போயிட்டு வர்றோம், ஊருக்குள்ளாடி வர்றது. ஊருக்குள்ளாடி வர்றப்போ ஒரு வாத்தியார் நிற்கிறாரு, என்ன ஒரு குடிகாரன் நிற்கிறான். ஒரு வாத்தியாரு, ஒரு குடிகாரன், ஒரு திருடன் நிற்கிறான். தெரியும் இவன் திருடன், இவனுக்கு அவன் குடிகாரன்னு தெரியும், அவர் வாத்தியாருன்னு தெரியும். நான் ஊர்ல என்னங்க விசேஷம், நான் ஒரு அஞ்சு வருஷமா இங்க இல்லை, என்ன விசேஷம் அப்படின்னு கேட்கணும்னா நீங்க யார்கிட்ட கேட்பீங்க? திருடன்ட்ட கேட்பீங்களா, குடிகாரன்ட்ட கேட்பீங்களா, வாத்தியார்கிட்ட கேட்பீங்களா?
வாத்தியார்ட்ட தானே கேட்கணும். திருடன்ட்ட கேட்கலாமா? அவன் அவனுக்கு தகுந்த மாதிரி சொல்லுவான். குடிகாரன்ட்ட கேட்டா அவனுக்கு தகுந்த மாதிரி சொல்லுவான். என்ன வாத்தியார்ட்ட கேட்டா தானே உண்மை தெரியும். என்ன இப்ப செய்தியை யார்கிட்ட கேட்கணும்? குடிகாரன்ட்டியா, திருடங்கிட்டியா? திருடன்ட்ட செய்தி கேட்கறதும் சரி, சன் டிவியில செய்தி கேட்கறதும் சரி, ரெண்டும் ஒண்ணுதான். நீங்க சன் டிவியில செய்தி கேட்டீங்கன்னா நீங்க நல்லவங்களா இருக்க முடியாது. என்ன என்னம்மா இருக்க முடியாது? பொய்யதான் சொல்லுவான், அங்க இல்லாததை சொல்லுவான். அந்த பையன்கிட்ட அந்த அத்தை, அந்த பெரியப்பா, தாய் மாமன் எல்லாரும் சேர்ந்து அந்த பையன் என்ன சொன்னான்? பொய்யதான் சொன்னான். பள்ளிக்கூடங்கிறதே இல்லை, கோர்ட்டுங்கிறதே கிடையாது, போலீஸ் ஸ்டேஷனுங்கிறதே கிடையாது, என்ன கூல் ட்ரிங்க்ஸே கடையில கிடையாது, எல்லாம் ஸ்டாலின் மார்க்கு தான் அப்படின்னு கொடுத்தான்ல, பொய்ய சொன்னாம்ல. அதே போல சன் டிவிக்காரன் பொய்ய சொல்லி தமிழ்நாட்டு மக்களுடைய வாக்கை வாங்குறதுனாலதான் நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சாங்க. புரியுதா? யாருக்கு ஓட்டு போட்டீங்க நீங்க? ரொம்ப வேதனையா பாக்குறீங்க. பொய் சொல்றதுதான் அவங்க யுத்தி. ஆனா பாரதிய ஜனதா கட்சி உண்மையை மட்டும்தான் பேசும். பாரதிய ஜனதா கட்சிக்கும் மற்ற கட்சிக்கும் என்னையா வித்தியாசம்? என்னங்க அப்படி வித்தியாசம்? பார்ட்டி வித் டிஃபரண்ட்னு சொல்றீங்களே, என்ன வித்தியாசம்? என்கிட்ட நிறைய பேர் கேட்கிறாங்க. என்னன்னா நல்ல மைனூட்டா கவனிங்க, நல்லா கவனிங்க. என்ன, நம்ம நாடு இந்தியா தானே, பாரதம், சரிதானே? ஒத்துக்கிறீங்களாம்மா? திமுக காரன் அரசியல் கட்சிக்காரன் தானே. அவன் என்னைக்காவது ஒரு நாளைக்கு பாரத மாதாவுக்கு ஜெய் சொன்னானா? இந்தியாவுக்கு ஜெய்னு சொன்னானா? சொல்ல மாட்டான். ஏன்னா அவன் இந்திய விரோதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலிலேயே ஆங்கிலேயன் இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கப்படாது, அப்படியே கொடுத்தா கூட எங்க தமிழ்நாட்டு ஏரியாவுக்கு கொடுக்கவே கொடுக்காத அப்படின்னு சொன்னவன் தான் திமுக காரன். திமுக காரன் இந்திய விரோதி. அவன் இந்தியாவுக்கு ஜெய், பாரத் மாதாக்கு ஜெய் அப்படின்னு சொல்ல மாட்டான். யாரெல்லாம் சொல்ல மாட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஓட்டு போடக்கூடாது. என்ன காங்கிரஸ்காரன் சொல்லுவானா? கம்யூனிஸ்ட்காரன் சொல்லுவானா? சொல்ல மாட்டான். பாரத் மாதாக்கு ஜெய், இந்தியாவுக்கு ஜெய், இந்திய நாடு என் தாய் நாடு, அது நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரே கட்சி பாஜக மட்டும்தான். அதனால பாஜகவுக்கு மட்டுமே வாக்களிக்க வேண்டும் என சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம், ஜெய்ஹிந்த்.